வணக்கம் நண்பர்களே, நீங்கள் அனைவரும் இந்த உலகத்தில் மரியாதை பெற ஆசைப்படுவீர்கள் இல்லையா? மரியாதை இல்லாமல் வாழ்வது மிகவும் சிரமமாக இருக்கும். மரியாதை என்பது நம்முடைய தன்மை, நம்முடைய வாழ்க்கையின் அடிப்படையாகும். நான் இன்றி உங்களுடன் பகிரப்போவது எப்படிப்பட்டவராக இருந்தால் மற்றவர்கள் உங்களை மரியாதையுடன் பார்க்கும், உங்களுக்கு மரியாதை வருவதற்கான சில முக்கிய குறிப்புகள். நீங்கள் இந்த வீடியோவை முழுவதும் கவனமாக பார்த்தால் மரியாதை பெறும் வழிகளை புரிந்து கொள்ளலாம். மரியாதை என்றால் என்ன? மரியாதை என்பது என்னவென்றால், அது ஒரு மனிதரின் தனிப்பட்ட மதிப்பும் மற்றவர்களுக்கான அக்கறையும் ஆகும். நீங்கள் தங்களுக்கே மரியாதை வைக்க வேண்டும். அதற்கு பிறகு பிறரிடமிருந்து மரியாதை வர வாய்ப்பு உள்ளது. உதாரணமாக, குடும்பத்தில் அன்பும், நண்பர்களிடமிருந்து மதிப்பும், வேலையிடத்தில் கூட்டாளிகளிடம் மரியாதை, சிறு சிறு செயல்களும் மரியாதையை உருவாக்கும். மரியாதை பெறும் முக்கிய வழிகள்: உங்களை நேசியுங்கள். நீங்கள்தானே உங்கள் முதல் ஆசானாய் இருக்க வேண்டும். உங்களை மதிக்காதவரை மற்றவர்கள் மதிப்பார்கள் என்றால் அது கடினம். தன்னம்பிக்கை வளர்க்கவும். மற்றவர்களை உண்மையாக பாராட்டுங்கள். உண்மையான பாராட்டுகள், சிறு குண்டுகள் மரியாதையை உருவாக்கும். இது போல பேசுங்கள். உன்னுடைய உதவி மிகவும் நன்றாக இருந்தது. நேர்மையாக இருங்கள். பொய்யை தவிர்த்து நேர்மையாகவும் நேர்த்தியாகவும் இருங்கள். நேர்மையானவர்கள் பெருமையாக இருக்கும். பிறருடைய கருத்துக்களை மதியுங்கள். எவ்வளவு கருத்து வேறுபாடு இருந்தாலும் அவற்றை கேட்டு மதிப்பதுதான் மரியாதை. நம்பகமானவர் ஆகுங்கள். பிராமண்யமாக நடந்து வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கள். இதனால் மற்றவர்கள் உங்களை மதிப்பார்கள். செயல்கள் மூலம் காட்டுங்கள். மரியாதை வார்த்தைகளால் மட்டுமல்ல, உங்கள் செயல்களாலும் காட்ட வேண்டும். உதவிகள் செய்யுங்கள். தயாளமாக பேசுங்கள் மற்றும் கேளுங்கள். மென்மையான குரலில் பேசவும். மற்றவர்களின் கருத்துக்களை கவனமாக கேளுங்கள். சுய முன்னேற்றம் செய்யுங்கள். நீங்கள் வளர்ந்தால் மற்றவர்கள் உங்களை அதிகம் மதிப்பார்கள். மரியாதை இழக்கும் தவறுகள்: மாறான மனப்பான்மையுடன் இருத்தல், வாக்குறுதிகளை மீறல், பொய்யை பேசுதல், பிறரிடம் மோசமாக பேசுதல், நேரத்தை மதிக்காமை. இந்த தவறுகள் உங்கள் மதிப்பை குறைக்கும் என்பதால் அவற்றை தவிர்க்க வேண்டும். இன்று நான் கூறிய இந்த குறிப்புகளை உங்கள் வாழ்க்கையில் பின்பற்றுங்கள். நீங்கள் எப்படி மரியாதை பெறுகிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை கீழே பகிரவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும் மறக்காதீர்கள். நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும்.